Hey, hi friends. Hi friends. Coffee market வந்திருக்கோம். ஃபிஷ் கேர்ள் பயங்கர டிஸ்கஷன் போயின்னு இருக்கு. மிஸ் ஆயிடுச்சு. மோர் மோர் இந்த சாய் கொடு. உப்பு மிளகுலாம் போடணுமா? இந்த சர்ச் அந்த சர்ச். 1 kg mutton. செம்ம வாசனை. சின்ன வேளாங்கண்ணிக்கு போகிறோம். இந்த டீ கடையில் நீ டீ ஆவி பறக்கு. சின்ன வேளாங்கண்ணி back side entrance. Hey, hi friends. Hi friends, welcome to Grace Entertainment. ஏதோ கொஞ்சம் திறந்துருக்கு தொண்டை. நேற்று அளவுக்கு நீங்கள் மோசம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் வேலைக்காகாத ட்ரீட்மெண்ட்டு. யாரும் அதை பார்த்துலாம் செய்யாதீங்க, சரிங்களா? நேற்று அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னு அப்படியே ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடிய முடியாது. So drinking is injurious to health. யார் இதை பார்த்து ஃபாலோலாம் பண்ணாதீங்க. இங்கே ஒரு பையனை நம்ம ஹோட்டல்லேயே ஒரு பையன் ஹெல்ப் பண்ணுறான் சமைக்கிறதுக்கு. ஸோ அதனால் இப்போ காலைல நாலு சித்தியம் போயிட்டு ஷாப்பிங் இன்னைக்கு சமையலுக்கு மட்டனா இல்லைனா ஃபிஷ்ஷான்னு தெரில. நாங்கள் போயிட்டு I will continue. இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டோம். காஃபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு I come back. Hi friends, குளிச்சாச்சு, fresh ஆகிட்டு இப்போ மார்க்கெட் வந்துருக்கோம். மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து மட்டனா ஃபிஷ்ஷா என்னன்னு தெரில. சித்தி உள்ளே போயிருக்க வாங்குறதுக்கு. இப்போ நான் கூட வந்திருக்கேன். என்ன மார்க்கெட்டில் என்ன நான்வெஜ் வாங்கலாம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? அவங்க தான் நாங்கள் வழக்கமாக வாங்குற ஃபிஷ் கேர்ள். அவங்க தான் எப்பயும் தான் மீனும் ரெகுலர் கஸ்டமர். பயங்கர டிஸ்கஷன் போயின்னு இருக்கு. மார்க்கெட்டில் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷும் மீனும் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, கறியும் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. ஸோ அதான் அந்த தம்பி வேற இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு மட்டன் வாங்குறதுக்கு. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ வேளாங்கண்ணி மார்க்கெட்டில் இன்றைக்கி வேலை இல்லை. நாளைக்கு ஆனால் அட்வான்ஸாக புக் பண்ணிட்டோம் அவங்கக்கிட்ட. நாளைக்கு கொண்டு வருவாங்க அவங்க ஃபிஷ்ஷு. ஆக்சுவலாக இன்றைக்கி மார்க்கெட்டிங் விலாக் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் இங்கே எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இல்லை. சரி, அந்த பையன் வேறு கறி கடைக்கு கூப்பிட்டு போகிறான்னு சொன்னான். ஆனால் ரூபி வந்து எங்கள் சித்தி வந்து அந்த பையனை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டானா. ஸோ அவனே கறி வாங்கி சமைச்சு எங்களுக்கு லஞ்சு கொண்டு வந்துடுவான். ஸோ நாங்கள் இப்போ ரூம் போகிறோம். ரூம் போயிட்டு கோயிலுக்கு போக போகிறோம். பீச்சு கோயில் நிறைய பிளான் இருக்குது. ஈவினிங் நாங்கள் சின்ன வேளாங்கண்ணி போகிறோம். நிறையா நிறையா இருக்குது. வேளாங்கண்ணி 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 தான். ஸோ நம்ம ஃபேவரட்டான மோர் வாங்கியாச்சு. மோர் மோர் இப்போ எல்லாம் கிளம்பி பீச்சா கோயிலாக தெரில, என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போக வேண்டியதான். I come back. இப்போ திருப்பி நாங்கள் ரூம் பண்ணிட்டோம். சர்ச் கிளம்பியாச்சு. 12 o'clock mass. ரொம்ப வெயிலாக இருக்குது. ஆஸ் யூஷுவல் பீச்சுக்கு போகலான்னு நினச்சோம், வேலைக்கு ஆகுது, பயங்கர வெயிலாக இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு மாஸ் போயிட்டு அப்புறமேலு ஈவினிங் அதான் வெளில போகலாம் பிளான் பண்ணுறோம். இந்த சாய் கொடு. சரி, நான் சர்ச்சில் போய் மீட் பண்ணுறேன். இந்த வேளாங்கண்ணி கார் பார்க்கிங்கன்ற ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க சமைக்கிறாங்க. நேற்று ஒரு ஃபேமிலி சமைச்சிருந்தாங்க. இந்த மரத்தடி யூஸ் பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் ஒருத்தவங்க சமைக்கிறாங்க. பாருங்க, இங்கே சமைக்கிறாங்க. மத்தியானம் மாதம் போயிடுறோம். நைட்டு இன்னைக்கு சின்ன வேளாங்கண்ணி. அப்புறம் சித்தி வந்து சில டொனேஷன்ஸ்லாம் கொடுக்கணும்னு போக போகிறா. அந்த ட்ரெஸ்ஸு அதெல்லாம் இங்கே ஆசிரமங்கள்லாம் சில இருக்கும், முதியோர் இல்லம் அனாதை ஆசிரமங்களும் கொடுக்க போகிறா. ஸோ ஈவினிங்கில் வந்து மாஸ் பார்க்க முடியல, ஆனால் மத்தியானம் மாஸ் பார்த்துட்றோம். பார்த்துட்டு ஈவினிங்கில் இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். நேற்று போன மாதிரி தான், அதே மாதிரி தான் மாஸ் போயிட்டுருக்கேன். ஸோ மாஸ் முடிச்சுட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். இங்கே அதை பொருத்தனை இருக்குது, உப்பு மிளகுலாம் போடணுமா? போகிறேன் நான். மாஸ் முடிச்சிட்டோம். இப்போ உப்பு மிளகு போடுறதா வேண்டிக்கிட்டாங்க, அது பண்ண போகிறாங்க. உப்பு மிளகு பெட்டா போட்டாங்க.
எப்படி போனா இப்படியே போயிடலாமா?
மாதா பார்க்கலையா?
இப்படி போனா இப்படி போய் பார்த்து வேண்டிட்டு போயிடலாமா?
சரிங்க.
இப்படி போ.
உப்பும் மிளகு போட்டாச்சு. மாதாவையும் போய் பார்த்து கொஞ்சம் ப்ரேயர் பண்ணியாச்சு. இப்போ ரூமுக்கு போகிறோம். வெயில் மண்டையை பொழக்குது. எங்கே நிற்கிறீங்க? கார் எங்கே இருந்தாரா? டிசம்பர் மாதம் மாதிரியே இருக்குது. எப்பயுமே இங்கே வெயில் தான், வெயில் மண்டையை பொழக்குது. ஆமாம், அது எடுத்து வந்துடுவேன். நான் கால் பண்ணவா?
ஆமா,
இங்கே கோயிலில் வந்துடுவாங்க, காரை போய் எடுத்துருவோம்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போய் அந்த பக்கமா வெளியே போ.
சாயங்காலம் தான் சின்ன பழைய வேளாங்கண்ணி போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக தெரியுது. சாயங்காலம், இன்னைக்கு சாயங்காலம் அங்கே போவோம். பியூட்டிஃபுல் சர்ச் இல்லை, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு. Beautiful church. இந்த சர்ச் நான் திருப்பி வருவேன். அப்படி அந்த சர்ச் அதுக்கும் நான் வருவேன். தனியாக தான் வரணும், இவங்களாம் வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். 8 மணி வரைக்கும் ஓப்பனா, எப்போ வர முடியும்னு தெரில. இன்னைக்கு இல்லை நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும். நான் ரெண்டு சர்ச்சுக்கும் மட்டன் செஞ்சு கொடுத்துருவாங்க. பார்க்கலாம் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது. 1 kg mutton. ஏய் ஓப்பன் பண்ணுறா விட்டா.
அவங்க ட்ரெஸ் கூட என்ன இருக்குமா?
ஸ்மெல் பார்க்கலாமா? ஆஹா, செம்ம வாசனை.
ஷர்ட்டு பேண்ட்டு
பேசாமல் நான் ஒரு பரோட்டா ஆர்டர் பண்ணிடலாம் பார்க்குறேன்.
உனக்கு இன்னும் 4 இருக்குதுமா.
சூப்பராக மட்டன் வந்துச்சு. இப்போ இங்கே பேரடைஸில் நம்ம மீல்ஸ் மட்டும் ஆர்டர் பண்ணிட்டு, மீல்ஸு பரோட்டா ஆர்டர் பண்ணிட்டு மட்டன் சாப்பிட போகிறோம்.
துவைக்கலாம் வேணாம்.
டேஸ்ட் பண்ணிட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஓகே, வழக்கம் போல் பசியில் சாப்பாடை சாப்பிட மறந்துட்டேன்.
நாளைக்கு நான் அடிக்கணும்.
மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், சிக்கன் மீல்ஸு. இதுதான். 2 காயெல்லாம் கொடுத்துருந்தாங்க, சாப்பிட்டே முடிச்சிட்டேன். எங்கள் சித்தி வந்து பங்கு போட்டுருக்காங்க. மட்டன் வந்து காமிக்கிறேன். நல்லா இருக்கு. Good good good. சாப்பிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டோம், படுத்து தூங்கிட்டோம். இப்போ எல்லாம் ஏஞ்சி இன்னைக்கு வந்து சின்ன வேளாங்கண்ணிக்கு போகிறோம். இங்கே பழைய வேளாங்கண்ணிக்கு, பழைய கோயிலுக்கு பேக் சைடு இருக்கும் இல்லையா. இப்போ வந்து நேற்று மாதிரி டீ குடிச்சிட்டு அதே பறவையில் போய் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன வேளாங்கண்ணி இப்போ கிளம்பிட்டோம் காரில். ஸோ அப்படியே உங்களை டீ குடிக்கிறதுல நேற்று மாதிரி மீட் பண்ணுறேன். ஓகே, let's go to சின்ன வேளாங்கண்ணி. நேற்று பறவையில் போய் டீ குடித்தோம். இன்னைக்கு தங்கச்சி வந்து போகிற வழியில் ஒரு டீ கடை பார்த்தா அங்கேயே குடிச்சிடலாம், சர்ச்சுக்கு சீக்கிரம் போகலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ரொம்ப தெரில, சூடாக இருக்கு. இந்த டீ கடையில் நீ டீ ஹோட்டல் இவரண்ணா IVARAN. இங்கே நீ டீ, டீ டைம். ரொம்ப சூடான டீ, ஆவி பறக்கு. வேணாம் வேணாம் வேணாம். டீ குடிச்சாச்சு. இங்கேருந்து சின்ன வேளாங்கண்ணிக்கு கிளம்ப போகிறோம். திடீர்னு அவருக்கு பூ வேணாம். சரி பூ. ஆனால் ஜாதி இருக்கு, ஜாதி மல்லி, ஜாதி மல்லியா
சாதி இதாக இருக்கும்.
சார்?
இது நல்லா வாடையாக தான் இருக்கும்.
என்ன போகுது?
இது ஒரு முல்லை ரோஸ் வேறு நல்லா வாடையாக தான் இருக்கும்.
முல்லையா? சின்ன வேளாங்கண்ணி பேக் சைட் என்ட்ரன்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், grace entertainment channel subscribe பண்ணுங்கள். என்னடா வாய்ஸ் நல்லா இருக்குன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அதனால தான் வாய்ஸ் கிளியராக இருக்குது.